youtube சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்யலட்சுமி சீரியலில் கமுக்கமாக இருந்து எல்லா தில்லாலங்கடி வேலையும் பார்த்த கோபி தற்போது குத்துதே குடையுதே என்று புலம்புகின்றார். அதாவது ராதிகா கர்ப்பம் என்று தெரிந்ததும் எப்படி வீட்டில் இருப்பவர்களிடம் சொல்ல முடியும் என்ற தயக்கத்தில் தள்ளாடுகின்றார் கோபி. அதே மாதிரி ராதிகா அடிக்கடி வாந்தி எடுத்து தலை சுற்றுகின்றது என்று சொல்லியதால் பாக்யாவிற்கு சந்தேகம் வர ஆரம்பித்து விட்டது. இதற்கு இடையில் கோபி எப்படியாவது உண்மையை சொல்லலாம் என்று மகன்கள் இருக்கும் இடத்திற்கு போகிறார். ஏற்கனவே ஜெனி செழியனை சந்தேகப்பட்டு அடிக்கடி குத்தி காட்டி பேசுவதால் மன உளைச்சலில் இருக்கின்றார். அதே மாதிரி எழிலுக்கும் அமிர்தாவுக்கும் ஒரு குழந்தை வேண்டும் என்று பாட்டி அடிக்கடி வற்புறுத்தி வருவதால் எழிலும் மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்கின்றார். இதனால் இவர்கள் இருவரும் சேர்ந்து மது அருந்துகிறார்கள். அங்கே வந்த கோபி எப்படியாவது ராதிகா கர்ப்பமாக இருக்கிறார் என்பதை சொல்லலாம் என்று மறைமுகமாக சில உதாரணங்களை சொல்லுகின்றார். இதை கேட்ட கோபியின் மகன்கள், இது என்ன கன்றாவியாயிருக்கு, வயசான காலத்துல யாராவது குழந்தை பெற்றெடுப்பார்களா என்று கேவலமாக பேசுகிறார்கள். இதை கேட்டதும் கோபி இப்போது உண்மையை சொல்ல வேண்டாம் என்று வாயை மூடிக்கொண்டு போய்விடுகின்றார். இதனை அடுத்து ராதிகாவின் மகளுக்கு உண்மை தெரிந்துவிட்டது. அடுத்ததாக ராதிகாவின் நடவடிக்கைகளை பார்த்த பாக்யா நேரடியாகவே நீங்கள் கர்ப்பமாக இருக்கிறீர்களா என்று கேட்கின்றார். அதற்கு ராதிகா, ஆமாம், நான் டாக்டரை பார்த்து உறுதிப்படுத்திவிட்டேன், நான் கர்ப்பமாகத்தான் இருக்கிறேன் என்று சொன்னதும் பேக்கு பாக்கியலட்சுமி அப்படியே அதிர்ச்சியாகி விடுகின்றார். கோபி பாக்கியாவை ஏமாற்றி ராதிகாவை கல்யாணம் பண்ணும் போது கூட எந்த அளவிற்கு அதிர்ச்சியாகவில்லை. ஆனால் இப்பொழுது ராதிகா கர்ப்பமாக இருக்கிறார் என்று சொன்னதும் பேரதிர்ச்சியாகி நிற்கின்றார். ஏற்கனவே பாக்கியாவை கல்யாணம் பண்ண வேண்டும் என்று பழனிசாமி ஆசைப்பட்டு வருகின்றார். அதற்கேற்ற மாதிரி ராதிகா தற்போது கர்ப்பமாக இருப்பதால் இவருக்கு போட்டியாக பாக்கியா பழனிசாமியுடன் சேர வாய்ப்பு இருக்கின்றது. இந்த ஒரு விஷயத்தில் கோபி வில்லனாக பார்க்கும் லேம்போஸ்ட் அதாவது பழனிசாமிக்கு குதூகலமாக சந்தோஷத்தோடு இருக்கத்தான் போகின்றார். இதனைத் தொடர்ந்து கடைசியில ராதிகா குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது ஒரு ட்விஸ்டாக கோபியின் குழந்தைக்கு பாக்கியா வளர்ப்பு தாயாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. எப்படியெல்லாம் கதையை மட்டமாக உருட்ட முடியுமோ அந்த அளவுக்கு பாக்கியலட்சுமி கதை கேவலமா நகர்ந்துகிட்டு இருக்கு. இதை பத்தி உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க மக்களே.